Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கா இல்லை சீர்கெட்டு இருக்கா அப்படின்றது தான் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இல்லை எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிக மோசமாக தான் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிற அளவுக்கு இந்த சட்ட ஒழுங்கு போயிட்டுருக்கு ஒவ்வொரு நாளும் அப்படின்றது தான் வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது என்னன்றதை இந்த செய்தி தொகுப்பில் தெளிவாக பார்க்கலாம்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
சில காலங்களுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் நிறைய பேருக்கு வந்து நினைவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது பேருக்கு மேலே வந்து அந்த கள்ளக்குறிச்சியில் மரணிச்சிருந்தாங்க. அந்த சம்பவத்தையொட்டி நம்ம தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, சட்டப்பேரவையில் அனைத்து மாவட்ட ஆட்சியாளர்கள் அனைவரையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தார். இனிமே வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, அப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சினால் அவங்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுத்து அவங்கள உடனடியாக ஒரு வழக்கை போட்டு நிரந்தரமாக அவங்களுக்கு வந்து நீ சிறையில் அடைங்க அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை வகுத்திருந்தாங்க. ஆனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் முதல்வர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இனிமே வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து என் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும், அனைத்து பிரச்சனைக்கும் எதிர்த்து நான் குரல் கொடுப்பேன், இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்தால் என் இரும்பு கரங்களை கொண்டு நான் ஒடுக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்படி பேசியும் அப்படி ஆணையம் அமைச்சும் அப்படி வந்து நேரடி கட்டுப்பாட்டில் சட்ட ஒழுங்கு இருந்தும் தமிழ்நாடு சரியாக இருக்கா, சரியாக இயங்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இன்றைய அளவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பாலியல் குற்றங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த செயின் பறிப்பு கொள்ளையாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு குற்றங்கள் நடக்குது. கத்தியால் குத்துறது, கொலை செய்கிறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு குற்றங்கள் நம்ம தமிழ்நாட்டில் அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இதற்கு ஒரு முடிவே இல்லையா? ஏன் வந்து ஒரு இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தோம், ஒரு செயின் பறிப்பு கொள்ளையில் ஒரு ஒரு மணி நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு அந்த காவல்துறை அவ்வளோ திறமையாக வந்து நம்ம அந்த திருடர்களை பிடிச்சி அவங்கள என்கவுண்டரும் பண்ணியிருக்காங்க. நம்ம அதை பாராட்டக்கூடிய விஷயந்தான், அந்த திருடர்களை ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சிது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, அந்த குற்றவாளியை நம்ம என்கவுண்டர் பண்ணாமல் குறைஞ்சபட்சம் வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி முட்டிக்கும் கீழே தான் சுடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறைஞ்சபட்ச சட்டம் இருக்குது. அதை பின்பற்றி அவனை சுட்டு அதுக்கப்புறம் அந்த திருடர்களை பிடிச்சி இன்னும் டீட்டெயில்டாக விசாரித்தோம் அப்படின்னா இதற்கு பின்னாடி யார் இருக்கா, என்னென்ன மாதிரி குற்றங்கள் இது நடக்குது, இது மேலே வந்து எப்படிலாம் இந்த குற்றங்களை தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஐடியாக்கள் நமக்கு உருவாகும். இந்த மாதிரி சடனாக வந்து என்கவுண்டர் பண்ணுறதுனால உண்மையான குற்றவாளிகளும் வந்து தப்பிச்சிடுறாங்க. ஏதோ ஒரு மூன்றாம் தர நான்காம் தர குற்றவாளிகள் மட்டுமே வந்து அவங்க அப்படியே அவங்களுடைய வாழ்க்கை முடியுது. முதல் குற்றவாளி யாருன்றதே வந்து கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை அப்படின்ற ஒரு ஊரில் வந்து இரண்டு இளைஞர்கள் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினா இனிமே வந்து நாங்கள் தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு இளைஞர்களும் சொல்லியிருந்தாங்க. அந்த இரண்டு இளைஞர்களையும் வந்து அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சின நபர் வந்து என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, கத்தியால் குத்தி அவங்களை இருவரையுமே வந்து கொலை செஞ்சிருந்தார். அந்த சம்பவத்தை வந்து இந்த ஊடகங்கள் எப்படி பேசியிருந்தது அப்படின்னா, அவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஒரு முன் தகராறு இருந்துச்சு, அந்த முன் தகராறின் பேரில் தான் வந்து இந்த சம்பவங்கள் நடந்தது. ஆனால் அவங்க அந்த நடந்த உண்மை சம்பவத்தை அப்படியே டோட்டலாக மறைச்சிட்டாங்க. அந்த பசங்க, அந்த இளைஞர்கள் அந்த ஒரு ஊரில் ஒரு சமூக ஆர்வலராக இருந்திருக்கிறாங்க. சமூக ஆர்வலராக இருந்து எங்கெங்கெல்லாம் தவறுகள் நடந்ததோ அதை தட்டி கேட்டிருக்கிறாங்க. சமூக சீர்திருத்தத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அந்த நபர்களை வந்து தட்டி கேட்கும் பொழுது, நீங்கள் வந்து இனிமேல் சாராயம் காய்ச்சாதீங்க, இந்த ஊரில் இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீலாம் இந்த ஊரில் நீ என்னடா பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி அவங்க அவங்கள கணிச்சு அந்த இருவரையுமே வந்து அந்த குற்றம் செய்த நபர் வந்து மேலும் ஒரு குற்றத்தை வந்து செஞ்சிருக்காரு. இதே இது ஒரு சாதாரண நபருக்கு, ஒரு சாதாரண ஒரு குடியில் இருக்கிறவங்களுக்கு, அடிப்படை மக்களுக்கு வந்து நடந்த நிகழ்வு. இப்போ நம்மளுடைய மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காவல்துறைக்கே இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றது நம்ம விரிவாக பார்ப்போம். மதுரை உசிலம்பட்டின்ற கிராமத்தில், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டின்ற கிராமத்தில் ஒரு காவல்துறையில் ஒரு காவலாளர் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டருக்கு வந்து வாகன ஓட்டியாக செயல்பட்டு இருக்கிறாரு. வாகன ஓட்டியாக செயல்பட்டு முடிச்சுட்டு அவருடைய வேலை பணியை முடிச்சுட்டு அவருக்கு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்பொழுது அவருடைய நண்பரை சந்திக்கிறாரு. அவரோட நண்பரை சந்தித்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வா நண்பா, ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாகன ஓட்டி காவலர் போய் அந்த நண்பரை கூப்பிட்டுட்டு நம்ம டீ கடைக்கு போயிடுறாரு. டீ கடைக்கு போயிட்டு ரெண்டு பேருமே டீ அருந்திக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கள்ளச்சாராயம் காசுற ஒரு நபர் வந்து அந்த இடத்துல நிற்கிறாரு. அவரை பார்த்துட்டு அவரை அவரை அடிக்கலை, திட்டலை, எதுவுமே செய்யலை. அவரை கூப்பிட்டு, நண்பா, இனிமே நீ வந்து இந்த மாதிரி வந்து கள்ளச்சாராயம் காசாத, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்க, மறுவாழ்வுக்கு வா, இது வந்து தவறு, உன்னால் வந்து பல குடும்பங்கள் கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி சில அறிவுரைகளை சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த நபர் வந்து ஏற்கனவே வந்து மது போதையில் இருந்ததுனால நீ என்ன எனக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியாக உடனடியாக வந்து அந்த காவல் அதிகாரியை தாக்கியிருக்காரு. உடனே தாக்கின உடனே அந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பக்கத்தில் உள்ள அவர் வேலை செய்கிறன்ற காவல்துறைக்கு அதை அந்த செய்தியை கடத்துறாரு. செய்தியை கடத்தின உடனே செய்தியை கடத்தின உடனே உடனடியாக வந்து அந்த காவல் நிலையத்திலிருந்து பல அதிகாரிகள் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வராங்க. சம்பவ இடத்துக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்குள்ளேயே வந்து அந்த தாக்குன நபர் வந்து தப்பிச்சு ஓடிடுறாப்புல. தப்பிச்சு ஓடினதுக்கப்புறம் இங்கே விசாரிக்கப்படுறான். ஆனால் அந்த தப்பிச்சு ஓடின நபருடைய ஃபோனும் பல பொருட்களையும் இங்கேயே விட்டுட்டு போயிட்டான். அந்த ஃபோனு எல்லாத்தையும் கையில் அந்த காவல்துறை எடுத்துக்கிட்டு போயிட்டு விசாரணை செய்கிறாங்க. விசாரணை செய்ததுக்கப்புறம் இந்த அந்த தாக்குனவன் திரும்பவும் வந்து அந்த ஓட்டு இந்த சம்பவ நே இந்த சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை அனைவரும் வந்து இவன் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து காவல் நிலையத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் அந்த நபர், அந்த ஓட்டுநர் வந்து அங்கேயே தான் இருக்கிறாரு. காவல்துறை அந்த காவல்துறை ஓட்டுநர் வந்து அங்கேயே தான் இருக்கிறாரு. அந்த ரெண்டு பேருமே அங்கே இருந்ததுனால அவன் மீண்டும் வந்து ரெண்டு பேரையும் நோட்டம் விடுறான். அந்த குற்றவாளி நோட்டம் விட்ட உடனே நீங்கள் இங்கே தான் இருக்கிறாங்க. இது நேர்ந்து வந்த அந்த காவல்துறை வந்து இவன் தப்பிச்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து காவல் நிலையத்துக்கு இவங்க போயிடுறாங்க. ஆனால் அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த குடியாரன், அந்த சாராயம் காசுனவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த போலீஸ் இருக்கிற இடத்துக்கு திரும்பவும் வரான். ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு திரும்பவும் மீண்டும் வந்து அந்த டீ கடை அருகில் வந்து நின்று, எப்பட்றா நீ வந்து என்னை நீ இது கேட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியாக கத்தியாலையும் கட்டையாலையும் கம்பாலையும் போட்டு அந்த காவல் உதவியாளரை வந்து அடித்து கொலை செய்கிறான். அது மட்டும் இல்லை, அவங்க உயிரோட சாக உயிரோட இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சும் மீண்டும் கல்லை தூக்கி அவர் தலையில் போட்டு அவரை உயிரை எடுக்கிறாங்க. இங்கே கூட இருந்த அவருடைய நண்பர் வந்து சிறு சிறு காயங்களோட ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாரு. அந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவரோட நண்பர் உறவினர்கள் வந்து அனைவரும் பார்க்குறாங்க. இப்போ இந்த காவல்துறை அதிகாரிக்கு வந்து நடந்த இந்த சம்பவத்தை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த கேள்வியாக நமக்கு எழுது. இப்போது சாதாரண ஒரு நபர், ஒரு இரண்டு சிறு நண்பர்கள் வந்து கேட்டு ஒரு ஊரில் ச கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, நீங்கள் வந்து இதை நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொன்ன அந்த இரண்டு நபரை வந்து சாதாரணமாக கொன்று போட்டு போயிட்டாங்க. இந்த காவல்துறைக்கே வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அப்போ இன்னும் எப்படிலாம் நடக்கும், என்ன மாதிரி அநியாயங்கள், அக்கிரமங்கள், என்ன மாதிரியான சட்ட சீர்கேடுகள்லாம் நடக்கும் அப்படின்றது இன்னும் நம்மளால் எதிர்பார்க்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் குற்ற செயல்கள் வந்து மேலும் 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 தமிழ்நாட்டில் குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை வந்து முதல்வர் அவர்கள் வந்து கவனத்தில் எடுத்து சட்ட சீர்கேட்டை வந்து அவர் உடனடியாக தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. பல்வேறு பத்திரிகையாளரும் சொல்கிறாங்க. இதை மாதிரி வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல சம்பவங்கள் பல இடங்களில் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சும் நடக்குது, கண்ணுக்கு தெரியாமையும் நடக்குது. இந்த மது போதையினால் பல்வேறு குற்றங்கள் வந்து தினம் தினம் வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இந்த இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதற்கு முன்னாடி இந்த காணொலியில் நம்ம பார்த்த மாதிரி கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, பதினெட்டு வயசுக்கு கீழ் உள்ள சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு நடக்குது. அதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களே இந்த மாதிரி ஈடுபடுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி வந்து சமூக சீர்கேட்டுக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு உடனடியாக வந்து முதல்வர் அவர்கள் வந்து நேரடி கட்டுப்பாட்டில் அவரோட சட்ட ஒழுங்கை பார்த்துக்கிட்டா மட்டும் பத்தாது, அவர் சொல்கிற மாதிரி வந்து இரும்பு கரங்களை கொண்டு ஒடுக்கிற மாதிரி செயல்களை செஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு தவறுகள் நடக்காது அப்படின்றத நம்ம அனைவருமே வந்து விரும்புகிறோம். மீண்டும் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு பல்வேறு சட்டங்களை ஏற்படுத்தி, பல்வேறு தீர்மானங்களை ஏற்படுத்தி, பல்வேறு காவல்துறையை எப்படி வந்து ஒரு காவல்துறை வந்து இந்த செயினை பறித்து எடுத்துகிட்டு போகும்பொழுது எவ்வளோ ஒரு துரிதமாக செயல்பட்டு அதை அந்த திருடர்களை பிடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி குற்றச்சம்பவங்களுக்கு அதிவேகமாக விரைவாக வேலை செஞ்சு சுட்டு கொள்றதோ, அதிவேகமாக வேலை செஞ்சு இந்த மாதிரி திருடர்களையும் இந்த மாதிரி குற்றவாளிகளையும் பிடிச்சி அவங்கள வந்து சிறைப்படுத்தி அவங்களுக்கான தண்டனைகளை வழங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றது மக்களுடைய மனநிலையிலே இருக்குது. ஓகே, மீண்டும் வந்து பல்வேறு தகவல்களோட நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.